கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யோவான் பதினாறு இருபது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். John sixteen verse twenty. Your sorrow will turn to joy. அன்பான சகோதர சகோதரிகளே, சாராள் மரித்து போனாள். ஈசாக்கு அன்புக்காக ஏங்குகிறார். கர்த்தர் ஏற்ற சமயத்திலே குணசாலியான ரெபெக்காளை ஈசாக்குக்கு கொடுக்கிறார். தன் தாயின் துக்கம் நீங்கி தன் மனைவி ரெபெக்காள் வந்ததால் ஈசாக்கு ஆறுதல் அடைகிறார். நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். நாம் இருக்கிற இடத்தில் சந்தோஷம் உண்டா அல்லது துக்கத்தின் மேல் துக்கம் காணப்படுகிறதா? கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிற இடத்திலே இருக்கிறவர்களையும் கர்த்தருக்கு ஏற்றவர்களாக நாம் மாற்றிக்கொண்டிருக்கிறோமா? கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்தி நம் குடும்பத்தையும் கர்த்தருக்காக ஆதாயப்படுத்தி கொண்டிருக்கிறோமா அல்லது ஆண்டவரை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? நம்மை நாமே யோசித்து நிதானித்து பார்ப்போம். நாம் கர்த்தருடைய பிள்ளையானால் நாம் இருக்கிற இடம் சந்தோஷமாக இருக்கும். இயேசு வந்த வீட்டில் சந்தோஷமே. ஆமென். துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றாக புஷ்டியாக காணப்பட வேண்டும் என்பதற்காக பதினேழு வயது வாலிபர் புரோட்டீன் பவுடர் என்னும் பவுடரை சாப்பிட்டு உடல் முழுவதும் கொப்புளங்கள் ஏற்பட்டு தற்கொலையை நோக்கி சென்று தன்னுடைய முடிவை தேடிக்கொண்டதை நினைத்து வேதனைப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம். தேவனே, வாலிப ஆண் பெண் பிள்ளைகளை சந்தியும். சரீரம் நீர் வாழும் ஆலயம். பரிசுத்தமாய் அவர்கள் சரீரங்களை காத்துக்கொள்ள தேவனே கிருபை செய்யும். மீடியாக்களை பார்த்து தங்களுடைய சரீரத்தை கெடுத்து கொள்ளாதபடி சரீரத்தை நன்றாக பராமரிக்க தேவனே நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அன்புடன் நடத்த, கவனித்து கொள்ள, தவறான காரியங்களுக்கு வழிகாட்டாதபடி இருக்க தேவனே கிருபை செய்யும். உம்முடைய கரத்திலே எங்களுடைய வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்களை பொறுப்பேற்று வழிநடத்தும், நன்மையும் செம்மையுமான பாதையிலே நடத்தும், ஆசீர்வதியும், ஆத்துமா மனம் திரும்ப உதவும், உம்மை பற்றி பிடித்து கொள்ள உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.